வாங்க தமிழர்களே, தங்கத்தின் விலையானது மீண்டும் சரிந்துள்ளது. இது தொடர் கடும் சரிவில் காணப்படுகிறது. 76,000 பக்கமாக சென்ற 22 கிராம் தங்கத்தின் விலையானது இப்பொழுது 73,000 என்கிற தொடர் சரிவில் காணப்படுகிறது. இது மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளை அமெரிக்க பங்குச் சந்தையானது ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் 126ஆக காணப்பட்டது. மேற்கொண்டு 2 ரூபாய் விலை உயர்ந்து 128ஆம். 8 கிராம் 1008ஆக காணப்பட்டது. 16 விலை ஏற்றத்துடன் 1024ஆகவும், 10 கிராம் 1260ஆக காணப்பட்டது. 20 விலை ஏற்றத்துடன் 1280ஆகவும், 100 கிராம் 12,600ஆக காணப்பட்டது. 200 விலை ஏற்றத்துடன் 12,800ஆகவும், ஒரு கிலோ 1,26,000ஆக காணப்பட்டது. மேற்கொண்டு 2000 விலை உயர்வுடன் 1,28,000 என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இது மேற்கொண்டு 1,28,000-த்திலிருந்து 1,25,000 என்கிற விலை நிலவரத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் 88% உள்ள அதே வேளையில் அடுத்து நாம் 24 தங்கத்தின் விலையை பார்ப்போம். ஒரு கிராம் 10,075 காணப்பட்டது. மேற்கொண்டு 22 ரூபாய் விலை சரிவுடன் 10,053ஆகும். 8 கிராம் 80,600 காணப்பட்டது. 176 ரூபாய் விலை சரிவுடன் 80,424 காணப்படுகிறது. 10 கிராம் நமக்கு 1,00,750 காணப்பட்டது. 220 ரூபாய் விலை சரிவுடன் 1,00,530ஆகும். 100 கிராம் 10,07,500 காணப்பட்டது. 2200 ரூபாய் விலை சரிவுடன் 10,05,300 ரூபாயாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும் பொழுது, ஏற்றம் என்று பார்த்தால் 1500-ம், சரிவு என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சம் 2000, 2200 வரை இந்த வாரத்தில் மேற்கொண்டு ஏற்றம் சரிவு என்று இருப்பதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது. இதே வேளையில் நாம் அடுத்து 22க்கு தங்கத்தின் விலையை பார்ப்பதற்கு முன்னால் மீண்டும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இதன் ஒரு கிராம் விலை 9,230ஆக காணப்பட்டது. 15 ரூபாய் விலை சரிவுடன் 9,215ஆகும். 8 கிராம் 73,840ஆக காணப்பட்டது. 120 விலை சரிவுடன் 73,720ஆகும். 10 கிராம் 92,300ஆக காணப்பட்டது. 150 ரூபாய் விலை சரிவுடன் 92,150ஆகும். 100 கிராம் 9,23,000ஆக காணப்பட்டது. 1500 விலை சரிவுடன் 9,21,500ஆக உள்ளது. 8 கிராமின் விலையானது மேற்கொண்டு ஏற்றம் என்று பார்த்தால் 800-ம், சரிவு என்று பார்க்கும்பொழுது அதிகபட்சம் 1500 வரை சரிய வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் அமெரிக்க பங்குச்சந்தையானது மீண்டும் அதிரடியான ஏற்றத்தில் பெற்று காணப்படுகிறது. குறிப்பாக ஜேஜே பங்குகள் சிறப்பான ஏற்றங்களை பெற்று வரும் அதே வேளையில் நமக்கு யுனைடெட் ஹெல்த் லிவர், இது அமெரிக்காவில் மட்டுமில்லாமல் இந்தியாவிலும் இந்த பங்கானது சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த பங்குகளின் காரணமாக ஒட்டுமொத்தமாக பங்குச்சந்தையில் ஏற்றம் காணப்படுகிறது. இதன் காரணமாகவே தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் மேற்கொண்டு தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.